மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, அரசியல்ல இன்னைக்கு என்னென்ன நிகழ்வுல இருந்து நம்ம பேச போறோம்?
நிறைய இருக்கு தினேஷ். அந்த வகையில பார்க்கும்போது நார்மலா கொலை அப்படின்னாலே அது ஒரு தப்பான விஷயம் தானே, அது வந்து தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஆமா, நிச்சயமா.
ஆனா இந்த கொலைகள்ல பல வெரைட்டி பேரெல்லாம் சொல்றாங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகர் ரஞ்சித் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆணவ படுகொலைன்னு ஒண்ணு பண்றாங்க, இந்த ஜாதி விட்டு ஜாதி பண்ணா இந்த மாதிரி விஷயங்களுக்காக.
ஆமா.
சோ அது வந்து ஒரு அக்கறையில பண்றாங்க, ஒரு ஒரு ஜாதியோட அந்த ஒரு விஷயத்தினால அவங்க கௌரவத்துக்காக அதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி, அது நியாயம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. பட் அதுக்கு வந்து திருமாவளவன் வந்து ஒரு சூப்பரான பதிலடி கொடுத்திருக்காரு.
ஆமா, அந்த செய்தி நானே கேள்விப்பட்டேன். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, கவுண்டம்பாளையம் அப்படின்ற ஒரு படத்தை வந்து என்ன பண்றாரு ரஞ்சித் வந்து இயக்கியிருக்காரு.
ஆமா. ம்.
அதுல அதை ஒரு நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தை குறித்து வந்து வினோத், அதாவது ஏரியா வாய்ஸா என்ன பண்ணியிருக்காரு, விசிட் பண்ணியிருக்காரு. இந்த படம் எந்த அளவுக்கு ஓடுது, எந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து ரசிகர்கள்ட்ட இருந்து இந்த வரவேற்பு கிடைக்குது அப்படின்ற மாதிரி பேசிடும் போது தான் அங்க ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போது தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஆணவ படுகொலையை வச்சு என்ன பண்ணியிருக்காரு, சர்ச்சைக்குரியான வார்த்தையில பேசியிருக்காரு.
ம். ம்.
இவர் சர்ச்சைக்குரியான வார்த்தைகள் பேசுறது இது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஸ்ட்ரீட்டு, அப்புறம் வந்து சுயமரியாதை கல்யாணம், இதை பற்றிலாம் இது வந்து என்ன பண்ணியிருக்காரு, தரைக்குறவா பேசி சர்ச்சைக்குள்ளாகியிருக்காரு.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது இந்த ஆணவ படுகொலையை மட்டும் வந்து என்ன பண்றாரு, இது வந்து ஆணவ படுகொலைன்னு சொல்லாதீங்க, இது வந்து ஒரு அக்கறை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ எப்படி நான் உதாரணத்துக்கு சொல்றாரு, இப்போ எதுனா ஒரு செருப்பு காணோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்னும் ஐயோ ஐயோன்னு கத்துவோம்ல.
ஆமா.
ஆனா ஒரு பொண்ணை தன்னுடைய சமூகத்தினர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து அவங்க வளர்க்குறாங்க, வளர்த்து அந்த பொண்ணுக்கு வந்து எல்லாமே இது பண்ண, இந்த பொண்ணு தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னும் பொழுது வேற ஒரு சமூகத்தினர் வந்து என்ன பண்றாங்க, கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இது வந்து சாதாரண ஒரு செருப்பு காணாலே நம்ம கத்துறோம், ஆத்திரப்படுறோம், கோவப்படுறோம். ஸோ பொண்ணை வந்து நம்மள வந்து இது மாதிரி அபகரிச்சுட்டு போனா நம்ம சும்மா இருப்போமா? ஸோ அந்த அக்கறையினால பண்றது தான் இது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு புதுமையான விளக்கங்களை கொடுத்து என்ன பண்ணிருக்காரு, சர்ச்சைக்குள்ள மாட்டிருக்காரு.
கொலைய வந்து நியாயப்படுத்தியிருக்காரு.
ஆமா, அது வந்து ஒரு குற்றம் கிடையாது, அது அக்கறை. ஆணவ படுகொலைன்றது ஒரு குற்றம் கிடையாது, அது ஒரு அக்கறையினால செய்யறது அப்படின்ற மாதிரி நம்ம நடிகர் ரஞ்சித் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ இதை கண்டனம் தெரிவிக்கிற வகையில தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வாய்ஸ் ஒன்று கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆணவ படுகொலையை ஊக்கப்படுத்துற உற்சாகப்படுத்துற நடிகர் ரஞ்சித் வந்து என்ன விஷயம் ஏது விஷயம்னே தெரியாம அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அப்போ அக்கறையினால வந்து கொலை பண்ணிட்டு அது சரியாயிடுமா?
ம்.
கொலை கொலை தானே, அப்போ உங்க பொண்ணு இதுவாயிருச்சு அப்படின்ற போது அக்கறையினால நீங்க பண்றது வந்து அது நியாயம் ஆயிடுமா, குற்றம் இல்லாம நியாயம் ஆயிடுமா அப்படின்ற மாதிரி கேள்வி எல்லாம் வைக்கிறாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அறியாம தான் காட்டுது, அவருடைய அறியாமையை காட்டுது. அதாவது ஆணவ படுகொலைக்குன்னு தனியா ஒரு சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் போராடி போராடி வர காலத்துல இந்த ஆணவ படுகொலையை இந்த அளவுக்கு கொச்சப்படுத்துகிற நடிகர் ரஞ்சித்துக்கு வந்து அறியாமை இல்லை, அறியாமையினாலதான் அவர் பேசுறாரு அப்படின்றதான் எடுத்துக்கணும் அப்படின்றதான் திருமாவளவன் வந்து என்ன பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு.
ம்.
அதுல வந்து உண்மை இருக்கு.
ம்.
ஏன்னா பேசிக்கான விஷயம் இது வந்து ஒரு உயிரை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருக்குமான ஒரு நிகரான வந்து உரிமையா இருக்கு, கடமையா இருக்கு.
ஆமா. ஆமா. ம்.
ஸோ இது ஆணவ படுகொலைன்ற பேருல பல கொலைகள் வந்து படுகொலைகள் வந்து நடக்குது, நடந்தே இருக்குது.
ம். ம். ஆமா, நிறைய நடந்தது.
ஆமா, நடந்திருக்கு. சோ இதை வந்து தடுக்கணும் அப்படின்றதுல தான் நிறைய விடுதலை சிறுத்தைகள் போன்ற நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து என்ன பண்றாங்க, இந்த ஆணவ படுகொலையை தடுக்கணும், அதுக்கு வந்து உரிய சட்டம் இயற்றணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. ஆனா இதை இப்போ வந்து நியாயப்படுத்தி பேசுறது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய கருத்தும் இருக்கு. பார்ப்போம், நடிகர் ரஞ்சித்துடைய கருத்து எந்த அளவுக்கு வீரியம் அடையுது, அதனால வந்து அவருக்கு வந்து நெகட்டிவ் ஆகுதா பாசிட்டிவ் ஆகுதான்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சரி தினேஷ், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விஷயமே ரொம்ப ஹாட் டாபிக்கா இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, hindenburgனு ஒரு நிறுவனம் இருக்கு. ஸோ அது வந்துட்டு ஒவ்வொரு கோடீஸ்வரர்களோட சொத்து மதிப்பு, அவங்க என்ன, அவங்களோட வியாபாரம் பத்தினது என்ன இன்கம், அது எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு அதாவது ஒரு பத்திரம் மாதிரி வந்து தயார் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமா
ஸோ அந்த வகையில பார்க்கும்போது செபி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை பத்தியும் இப்போ ஆய்வறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்களா? பட் எனக்கு இதுல நிறைய டவுட்ஸ் இருக்கு. செபினா என்ன, அவங்க யாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுல என்ன நடக்குது, இதுல உண்மை என்ன?
ஆமா, இது ஃபர்ஸ்ட் நான் hindenburg பத்தி சொல்லேன்.
ம்.
hindenburg ஆய்வு நிறுவனம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஏற்கனவே கடந்த வருடத்துல அதானி மேல பெரும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
அதானி வந்து முதலீடு செய்யறது வந்து பெரும் ஊழல் நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஆய்வறிக்கையை வந்து என்ன பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த ரிலீஸ் பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தைகள் வந்து வீழ்ச்சி அடைந்தது.
ம்.
அதான் அதானுடைய பங்குகள்லாம் வந்து என்னன்னா கடுமையான வீழ்ச்சி அடைந்தது.
ஆமா.
நிறைய விஷயங்கள்லாம் வந்து என்ன ஆச்சுன்னா பெரிய பூதாகரமாயிடுச்சு. அதாவது அதானின்ற ஒரு மனுஷன் திடீர்னு வந்து மோடி ஆட்சியில் வந்து இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமா, அப்ப எங்க இங்க ஃபால்ட் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான நபர்களை வச்சு பொய்யான பங்குகளை வாங்கி பொய்யா வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, நிறைய விஷயம் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் அந்த ஆய்வறிக்கையில சொல்லி இருந்தது.
ம். ம்.
ஸோ இது இந்த செய்தி வெளியான உடனே என்னாச்சுன்னா நிறைய வீழ்ச்சிகள் கண்டது.
ம்.
ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நிறைய பூதாகரமா எழும்பிச்சு. அதாவது அதானிக்கும் மோடிக்கும் தொடர்பு இருக்கா, அதானுடைய அதாவது மோடி பயணிக்கக்கூடிய தனி விமானத்துல அதானியா இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் போட்டோலாம் ரிலீஸ் பண்ணி நம்ம rahul gandhi என்ன பண்ணாரு, கடந்த வருடத்துல பெரிய பூதாகரமாச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் அது என்ன பண்ணாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்ட பிறகு செபி கட்டியே என்ன பண்ணாங்க, இந்த இது வந்து ஆய்வறிக்கை சொல்லுங்க அப்படின்னும் போது செபியை விசாரிச்சுட்டு இதுல எந்த வித தவறும் இல்லை, அதானி மேல எந்த வித குற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, ஒரு ரிசல்ட் ஒன்று கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த விஷயம் அப்படியே ஸ்மூத்தா போயிருந்தது.
ஆமா, ஆஃப் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் டேக் அப் ஆகி நம்ம அதானி வந்து என்ன பண்ணாரு, திருப்பி வந்து நல்லா இப்போ வளர்ந்துட்டு வர டைம்ல நேற்று முன்தினம் அதாவது 10ஆம் தேதி hindenburg வந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு ஆய்வறிக்கை, ஒரு ரிசர்ச் வந்து ஒரு ரிசல்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த விஷயத்துல அதானி பங்குகள் வாங்கின விஷயத்துல செபியோட தலைவர் மாதவி பூரி பிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சம்பந்தம் உண்டு.
ம்.
அதனால தான் செபி வந்து செபி தலைவர் வந்து என்ன பண்றாரு, அதானி மேல நடவடிக்கை எடுக்கல, நாங்க கொடுத்த ஆய்வறிக்கையின்படி அவங்க நடவடிக்கை எடுக்கல அதை முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற கதை மாதிரி அவங்க மறைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நேற்றைய முன்தினம் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லுவாங்க.
ம். ஓகே ஓகே.
அதுக்கு அந்த செபியோட தலைவர் மதாபி பூரி பூச்சி அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க.
ம்
ஆனா அதுலயும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க எந்த டேட்ல எந்த டைம்ல இவங்களுடைய பங்குல லிங்க் ஆயிருக்காங்க, அதானுடைய பங்குல முதலீடு செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருக்காங்க.
ம் ம்
இப்போ நீங்க வந்து கேட்டீங்களா செபி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்களா, செபி அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை பரிவர்த்தனை வாரியம், அவங்களுக்கு தான் செபி. அந்த இந்திய பங்குச்சந்தை இந்த பரிவர்த்தனை எல்லாம் இதெல்லாம் பண்றாங்களா, அவங்க தான் இந்த செபி அமைப்பு.
ஆமா,
இந்த செபி அமைப்பு என்ன பண்ணுதுன்னா 2015 சிங்கப்பூர்ல அதானியுடைய பங்குகளை வந்து வாங்குறாங்க. இவங்களோட மதிப்பு வாங்கின உடனே மதிப்பு என்னன்னா அமெரிக்கா டாலர் மதிப்பு அப்படி 10 மில்லியன் வந்து என்ன பண்ணுதுன்னா அதிகரிக்குது.
அதிகமாயிடுச்சு.
இதுல யாரு அப்படி கூட இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மதாபி பூரி பூச்சி இருக்காங்களா, அவங்களுடைய கணவர் தவல் பூச், அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த பங்குகளுக்கு வாங்குறாரு.
ம்
அதானி சார்பா அவங்களுடைய சகோதரர் வினோத் அதானி என்ன பண்றாரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்த பங்குகளை வாங்கும் பொழுது அதுல வந்து முதலீடு செய்யும் போது $10 மில்லியன் இவங்களுடைய சொத்து மதிப்பு இருக்கிறது.
ம்
இதை முக்கியமா பாத்தீங்கன்னா பெர்முடா, மொரிஷியஸ் இந்த கண்ட்ரில வந்து என்ன பண்றாங்க, இவங்களுடைய பங்குகள் வந்து இங்க வாங்கப்படுது அப்படின்ற மாதிரி hindenburg என்ன பண்றாங்க, ஒரு ஆய்வறிக்கையை என்ன பண்றாங்க, ரிலீஸ் பண்றாங்க.
ம்
சோ இது வந்து பயங்கர பூதாகரமா எழும்பிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கடந்த முறையிலும் அதானி மேல எழும்பின இதே hindenburg கொடுத்த ஆய்வறிக்கையை யாருமே வந்து என்ன பண்ணல, சரியா அலசி ஆராயில. அப்படி நீங்க எடுத்து அலசி ஆராய்ஞ்சிருந்தீங்கன்னா இந்த லெவலுக்கு வந்திருக்காது அப்படின்ற மாதிரி தான் ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. குறிப்பா உச்ச நீதிமன்றமும் இதுல வந்து என்ன பண்ணல, சரியா ஒரு கவனம் செலுத்தல.
ம் ம்
செபி தலைவரும் இதுல வந்து என்ன பண்ணல, அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னா இவங்களுடைய பங்குகள் வந்து பெர்முடா, மொரிஷியஸ்ல இருந்து இவங்க பங்குடைய இங்க அதானி பங்குகளும் செபி தலைவருடைய பங்குகள் இங்க இருக்கிறதுனால, அவங்க பணம் இங்க இருக்கிறதுனால ஒருவேளை நடவடிக்கை எடுத்தா இவங்க பணம்லாம் திவால் ஆயிரும், காணாம போயிரும், இவங்களோட வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணிருக்காங்க, செபி வந்து ஆக்ஷன் எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல, இதுதான் ரீசன், அவங்க எடுக்காததுக்கு இதுதான் ரீசன் அப்படின்ற மாதிரி.
ம் ம்
அதாவது தோல் உரிச்சி காட்டுவாங்கன்னாங்கல்ல, அது மாதிரி hindenburg நிறுவனம் தோல் உரிச்சி காட்டியிருக்கு.
ம்
இந்த hindenburg அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ரிசர்ச் நிறுவனம். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணாங்க, தோல் உரிச்சி அதானி யாரு, செபி தலைவர் யாருன்றத தோல் உரிச்சி கொடுத்துருக்காங்க.
ம்
இன்னும் சொல்ல போனா இதுல வந்து மோடி அரசுக்கு முழு பங்கு உண்டு. ஏன்னா அவரு தான் வந்து இதெல்லாம் நிர்வகிக்கிறார்.
ஆமா.
அவர் வந்து பிரதமரா இருந்து இந்த அளவுக்கு வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்கிறது வந்து ஒரு பெரிய வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறதுன்றத மாதிரி நம்ம hindenburg அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இதுல உச்சநீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும், இந்த கேஸை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய கோரிக்கையும் இருக்கு.
கரெக்ட் தினேஷ். இப்போ நீங்க பேசும்போது ஒரு விஷயம் தெரியுது. அதாவது மோடி எப்பவுமே வந்து அதானி அம்பானிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இது பத்தி ராகுல் காந்தியுமே மக்களவையில பேசும்போது கூட வந்து அதானி அம்பானின்னு சொன்னதுக்கு அவர் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிரச்சனை ஆச்சு.
ஆமா,
ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இப்ப rahul gandhi ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, மோடி வந்து ஏன் இவங்க மேல ஆக்ஷன் எடுக்காம பயப்படுறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு வந்து இந்த hindenburg adani மேல வந்து இந்த ஆய்வறிக்கை ரிலீஸ் பண்ணாங்களே, அப்பவே ராகுல் காந்திக்கு வந்து வெள்ளம் சாப்பிடுற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு கேஸ் வந்து அவர்கிட்ட வந்து கிடைச்சது வந்து வச்சு செஞ்சாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம் ம். ஆமா. ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மோடியோட காதுல வந்து போட்டு கொடைஞ்சாரு ராகுல் காந்தி அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்னன்னா இதை வந்து பயங்கரமா ஃபைட் பண்ணாரு நம்ம rahul gandhi, விடவே இல்லை.
ம். ம்.
அதாவது அந்த போட்டோலாம் ரிலீஸ் பண்ணாரு.
ஆமா.
அதாவது மோடி போற தனி விமானத்துல adani அங்கேயே வந்தாரு, அதே மாதிரி adani வீட்டு நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து மோடி போய் கலந்துக்கினாரு.
ம். ம்.
அப்ப அதானிக்கும் மோடிக்கும் ஒரு உறவு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசியிருந்தாரு.
ஆமா.
தேர்தல் பிரச்சாரங்களோட என்ன பண்ணாரு, adani அம்பானி அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசியிருந்தாரு. இதுல என்ன ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, மோடி என்ன சொன்னார்னா, adani வீட்டுல இருந்தோ அம்பானி வீட்டுல இருந்தோ பணம் வந்து ராகுல் காந்திக்கு போகுது அப்படின்ற மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் அடிச்சு விட்டாரு.
ஆ.
ஆனா அது யாரும் நம்புற மாதிரி இல்லை, யாரும் ரசிக்கிற மாதிரி இல்லை.
ஆமா. ம்.
ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் மோடிக்கும் அதானிக்கும் என்ன உறவுகள் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
சோ இந்த விஷயம்லாம் இப்படி இருக்கும்போது லாஸ்ட் டைம் அவங்க வந்து எந்த வித ஆக்ஷனை எடுக்கல, அதாவது உச்ச நீதிமன்றத்துக்கும் அவங்க வந்து அழுத்தமும் கொடுக்கல, அதாவது செபி தலைவரையும் ஃப்ரீயா வந்து இது பண்ண விடல அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சந்தேகத்துல தான் அப்படி இருந்தாங்க.
ம்.
இந்த கேஸ் வந்து ரொம்ப ஸ்லோவா போயிருந்தது.
ம்.
ஆனா இப்ப hindenburg வெளியிட்ட அறிக்கையின்படி இதுல முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துக்கு தொடர்புகள் உண்டு, அதுவும் மோடிக்கு வந்து தொடர்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி தான் வெட்ட வெளிச்சமா எடுத்து காட்டியிருக்காரு நம்ம rahul gandhi.
ம்.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு உழைச்ச காசுல சிறு முதலீட்டாளர்கள் வந்து என்ன பண்றாங்க, அதுல முதலீடு செய்யறாங்க.
ம். ம்.
ஆனா அந்த முதலீட்டு பணத்தையும் adani இந்த அளவுக்கு ஊழல் பண்ணி, இந்த அளவுக்கு பொய்ப்பித்தலாட்டம் பண்ணி ஊழல் பண்ணா அது செபி தலைவரும் வந்து உடந்தையா போறாங்களே. இது வரைக்கும் அவங்க மேல சொன்ன புகாருக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காதது ஏன், அவங்க பதவியை ராஜினாமா பண்ணாதது ஏன் அப்படின்ற மாதிரி சரமாரி கேள்வி கேட்டாரு. adani மேல ஏன் மோடி வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து பயப்படுறாரு, அவர் மேல ஆக்ஷன் எடுக்க பயப்படுறாரு, செபி தலைவர் மேல ஆக்ஷன் எடுக்க ஏன் பயப்படுறாரு, அப்ப இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கா அப்படின்ற மாதிரி rahul gandhi கேள்வி கேட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஈஸியா வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன எக்ஸாம்பிள்னா, இப்போ ஒரு கிரிக்கெட் ஆடுறான்னு வச்சுக்கோங்க, அம்பர்ன்றது ஒரு பொதுவான ஆளு, ரெண்டு டீமுக்கும் வந்து என்ன பண்ணணும், ஃபேவர் பண்ணணும். ஆனா ஒரு டீமுக்கு மட்டும் ஃபேவர் பண்ணிட்டு ஒரு டீமுக்கு ஃபேவர் பண்ணலன்னா அது நியாயமா இருக்குமா?
ஆமா.
பாக்குற நம்மளுக்கே எவ்வளவு அந்த அளவுக்கு நம்மளுக்கு கொதிப்பு வரும்.
ம். ம்.
அதே மாதிரி அப்ப ஆட்ட களத்துல இருக்கிற அவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த ஒரு வேலையை தான் மோடி செஞ்சுட்டு இருக்காரு, செபி அமைப்பு செஞ்சுட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா செபி அமைப்பு வந்து சிறு முதலீட்டாளர்களோட பங்குகளை பாதுகாக்கணும், அவங்களோட வர்த்தகத்தை வந்து அதிகரிக்கணும், அதுக்குதான் செபி அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஆனா இந்த செபி அமைப்பு பெரும் முதலாளிகளுக்கு வந்து துணை போறாங்க. அப்ப சிறு முதலீட்டாளர்கள்லாம் எங்க, அவங்க கஷ்டப்பட்டு உழைச்ச காசெல்லாம் எங்க? இவங்களுடைய பணத்தை பாதுகாக்கிறதுக்காக adani மேல எந்தவித நடவடிக்கை எடுக்காம செபி தலைவர் இந்த அளவுக்கு வந்து கீழ்த்தனமா போவாரா?
ம்.
இதுல என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, செபி தலைவருடைய கணவர் இருக்கார்ல, அவங்களும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இதுல ஈடுபட்டிருக்காங்க. அப்போ வந்து குடும்பமா வந்து இதுல ஈடுபட்டிருக்காங்க. அதானியுடைய சகோதரரும் சரி, இந்த அளவுக்கு வந்து குடும்பமா வந்து செயல்பட்டிருக்காங்களா? அப்ப வந்து நாட்டு மக்கள் எல்லாரும் முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்களா இவங்க அப்படின்ற மாதிரி சரமாரியா கேள்வி கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இப்ப வந்து மோடிக்கு வந்து இது ஒரு பெரிய ப்ரெஷராகவே இருக்கும்.
ஆமா.
ஆல்ரெடி அவங்க வந்து மைனாரிட்டி அரசுல இருக்காங்க.
ம். ம்.
லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெஜாரிட்டியில இருந்தீங்க, ஆனா இப்ப மைனாரிட்டியில இருக்கீங்க. சோ இந்த அளவுக்கு வந்து இது ஒரு பெரிய பூதாகரமா வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஏன்னு பாத்தீங்கன்னா, மோடியை கொடைஞ்சி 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 கேள்விகளை கேட்பாரு நம்ம எதிர்கட்சி தலைவர் rahul gandhi.
rahul gandhi. ஆமா.
சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வெயிட்டான விஷயம் இது வந்து இந்திய பங்கு சந்தையில வந்து பயங்கரமா பேசும் பொருளா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்தை hindenburg சொன்னாங்கல்ல, காலையில பங்குச்சந்தை தொடர்ந்து வீழ்ச்சியில தான் போயிட்டு இருக்கு. அதுவும் adani பங்கு கிட்டத்தட்ட 4% சரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒட்டு மொத்தத்துல பங்குச்சந்தையே பெரும் சரிவை சந்திக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. ஏன்னா பங்குச்சந்தையில இந்த அளவுக்கு ஊழல் பண்ணுவாங்களா, இந்த அளவுக்கு முறைகேடு பண்ணுவாங்களா அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியும் இருக்கு. இதுக்கு துணை போற செபி அமைப்பையும் மத்திய அரசாங்கத்துல அதுவும் குறிப்பா மோடியும் வந்து துணை போறாரு. ஒழுங்கு நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கணும், செபி தலைவர் மேலேயும் சரி adani மேலேயும் சரி நடவடிக்கை எடுக்கணும். இன்னொரு விஷயம்னா, உச்சநீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த கேஸை வந்து எடுத்து உண்மையா அவங்களே வந்து என்ன பண்ண எடுத்து மக்களுக்கான முதலீட்டாளர்களுக்கான நியாயத்தை அவங்க வழங்கணும் அப்படின்ற மாதிரி rahul gandhi கேட்டிருக்காரு. பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த விஷயம் வந்து வீரியம் அடையுது, எந்த அளவுக்கு இது எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி தினேஷ், மோடி அரசு வந்து இதுக்கு முன்னாடி ஆட்சி அமைக்கும் போது மெஜாரிட்டி இருந்தது, இப்போ வந்து அது கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ மெஜாரிட்டியா வந்து எதிர்கட்சி தலைவரா ஸ்ட்ராங்கா வந்து rahul gandhi உட்கார்ந்ததுல இருந்தே நிறைய வந்து அவங்களுக்கு வந்து டிராபேக் அப்படின்னு சொல்லலாம் மோடி அரசுக்கு.
நிச்சயமா
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பயங்கரமா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. மக்களோட குரலா இருந்து அவர் வந்து எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காரு.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ இன்னும் இது எல்லாமே அப்படியே கரெக்டா எங்க போய் முடிய போகுது, அடுத்து இந்த ஆட்சி இன்னும் எந்த அளவுக்கு மாறப்போகுது அப்படின்றத வந்து நம்ம இன்னும் வர வர பார்ப்போம். ஸோ அதுக்கு நடுவுல இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பெரிய கொலை விஷயம், நம்ம ஃபர்ஸ்டே ஒரு கொலையை பத்தி தான் பேசணும், இப்பவும் அதே தான். என்ன அப்படின்னா, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பெரிய கொலை நடந்துருச்சு. அதை பத்தி வந்து தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லா பேசாதவங்களே கிடையாது. கண்டிப்பா நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கொலையில வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய திடுக்கிடும் திருப்பங்கள் அப்படின்லாம் வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கு. அந்த கொலையை வச்சு இப்ப ரீசெண்டா ஆர்ப்பாட்டம் கூட நடந்துச்சு. ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்துல ஏதோ பெர்மிஷன் வாங்கல அது இதுன்னு சொல்லி அந்த ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணாங்கல்ல, அவரோட குழந்தைக்கு இப்பதான் 1.5 வயசு ஆகுது, அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னு அன்புமணி ராமதாஸ் எல்லாம் ஏதோ ஒரு அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு தகவல் எல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காராமே.
ஆமா. அது பாத்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி வந்து ஆம்ஸ்ட்ராங், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. ஸோ இந்த படுகொலை அடுத்து பாத்தீங்கன்னா இந்த படுகொலையில யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கா, எந்தெந்த ரவுடிஸ் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் வந்து உடனடியா வந்து என்ன பண்ணாரு, ஆர்டர் பண்ணி நம்ம காவல்துறை வந்து என்ன பண்ணாங்க, இதுல சம்பந்தப்பட்ட எல்லா ரவுடிகளும் கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணி அவங்க கிட்ட விசாரணை போயிட்டு இருக்கு. இதன் மத்தியில கடந்த 9ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் மனைவியும் அதே போல பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரும் மற்ற தொண்டர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு போயிட்டு சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒண்ணு மேற்கொள்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல எல்லாருமே கலந்துட்டாங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய உறவினர்களா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அவங்க கை குழந்தை 2 வயது கை குழந்தை கூட என்ன பண்ணாங்க, அவங்க வந்து பங்கு கொண்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு எல்லாரும் தெரியும்.
ஆமா.
இதன் மத்தியில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு விஷயத்தை ஒண்ணு வந்து சொன்னார். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு வந்து கேவலமா செயல்படுறாங்க, எந்த அளவுக்கு கீழ்த்தனமான ஒரு செயலை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி உங்க குடும்பத்தாரும் கட்சி நிர்வாகிகளும் கண்டன ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டாங்க.
அந்த ஆர்ப்பாட்டத்துல அவருடைய 2 வயது குழந்தை வந்து கலந்து கொண்டுச்சு. அந்த குழந்தை மேல வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்க, கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க ஒரு செய்தி சொன்னாரு.
ம்.
சோ இந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்னே சிலர் ஆராயாம உடனே தமிழக அரசையும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினையும் பத்தி என்ன பண்ணாங்க, அவதூறா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய தமிழக அரசு என்ன பண்ணுச்சுன்னா, உண்மை பார்க்கும் சரிபார்ப்பு குழு வச்சிருக்காங்கல்ல, அதுல வந்து என்ன பண்ணாங்க, இந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்ற மாதிரி அந்த சரிபார்ப்பு குழுல போட்ட பிறகு பார்த்தா இது வந்து உண்மையே இல்லை, அது மாதிரி வதந்தியை கிளப்பி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
அதாவது ஒரு 2 வயசு குழந்தை மேல யாருன்னா கேஸ் போடுவாங்களாங்க? எங்க என்னங்க அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும்?
ஆமா. ம்.
ஒரு 2 வயசு குழந்தைக்கு அது வந்து என்னன்னே தெரியாதுங்க அந்த குழந்தைக்கு.
ம்.
அந்த குழந்தை மேல யாருன்னா கேஸ் போடுவாங்களா அப்படின்ற மாதிரி சர மாதிரியா நெட்டிசன்கள் வந்து வச்சு செஞ்சுன்னு இருக்காங்க நம்ம அன்புமணி ராமதாஸ்.
ம். ம்.
அதாவது ஒரு விஷயம், ஒரு பொது வாழ்க்கையில நம்ம இருக்கோம், நம்மளுக்குன்னு ஒரு தனி மெஜாரிட்டி இருக்கு அப்படின்ற ஒரு தலைவர் வந்து உண்மையான விஷயங்களை வந்து தொண்டர்களுக்கு சொன்னோம், மற்றவர்களுக்கு சொன்னோம். பொது வெளியில சொல்லும் போது அதாவது ஏனோதானோ அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அவதூறு பரப்புற வகையில் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு குழந்தைக்கு என்ன தெரியும், அந்த ஒரு 2 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும், அந்த குழந்தை கையில போயிட்டு யாருன்னா கேஸ் போடுவாங்களா?
ஆமா.
அதுவும் வந்து இந்த தமிழ்நாடு அரசு, அதாவது மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு வந்து குழந்தைகளுக்கு பாதகமா இருக்குமா அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்வி.
தமிழ்நாடு அரசு
அந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாம அன்புமணி ராமதாஸ் வந்து என்ன பண்றாரு, இது மாதிரி ஒரு பொய்யான தகவலை சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு அப்படின்றதுதான் எல்லா நெட்டிசன்களும் வச்சு செய்யறாங்க.
பேசியிருக்காரு. ம்.
அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து என்ன பண்றாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒரு விஷயத்த சொல்றோம்னா அதுல உண்மை இருக்கணும், பொய்கள் இருக்கக்கூடாது. இப்ப பாமக அப்படின்னாலே பொய்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேம் உருவாயிடுச்சுல, அது மாதிரி உருவாக்காதீங்க.
ஆமா. ஆமா.
இந்த மாதிரி விஷயத்துல வந்து சென்சிட்டிவான விஷயத்துல வந்து இது மாதிரி தலையிட்டு இது அரசியல் ஆக்காதீங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியா இருக்கு. பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இவர் பேசின பேச்சுக்கு தமிழ்நாடு அரசு மூலியமா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க இப்ப பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா தினேஷ், நீங்க சொன்ன மாதிரி அன்புமணி ராமதாஸ் வந்து அவர் புத்திசாலி நினைச்சு இதை பேசுறாரா இல்ல மக்கள் முட்டாள் நினைச்சு இதை பேசுறாரா அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா இது ஒரு ரொம்ப நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு பேசிக் சென்ஸ் உள்ள ஒரு விஷயம். ஸோ குழந்தை மேல எதிரி கூட வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கப்ப தமிழ்நாடு அரசு எப்படிங்க கேஸ் போடும்? ஸோ இது இன்னும் என்ன எந்த அளவுக்கு உண்மை, இன்னும் இவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஆட்சியை வந்து குறை சொல்றதுக்கு இன்னும் என்னென்னலாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம இனி வரும் காலங்கள்ல பார்ப்போம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.